தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. முதல்ல குருவை வணங்கணுங்களா, அப்புறம் தெய்வத்தை வணங்கணுமா? யார் முக்கியம்? ஃபஸ்ட்டு நம்ம வணங்குறது மாதா தாங்க வணங்கணும். நம்மளை ஈன்றெடுத்த தாய் மாதா. அப்புறம் பிதா, நமக்கு நல்ல அறிவு புத்திமதிகள் போதனைகள் சொல்லக்கூடியவர் பிதா. புரியுதுங்களா? அவர் வணங்கி போட்டுங்க. அப்புறமா தாங்க குருவை வணங்கணுங்க. நமக்கு இந்த உலகத்தில் எப்படி இருக்கணும், என்ன தொழில் செய்முறைகளை செய்யணும், நமக்கு நல்வழிப்படுத்த வழிகாட்டியாக இருந்தவர் குருமார்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான். புரியுதுங்களா? அதனால தான் ஜாதகட்டங்களில் ஒரு தலைமை பொறுப்பை வகிக்கக்கூடிய ஒரு கிரகங்கள் அப்படின்னா குரு பகவானுங்க. அவர் தான் மற்ற எல்லாத்து கிரகத்தையும் வழிநடத்தி செல்லக்கூடியவர்களாமா. ஒருத்தவனுக்கு புத்திரபாக்கியம் தன அந்தஸ்துகளையும் கொடுக்கக்கூடியவர் குரு. குருவனுடைய அருள் இருந்தால் திருவருள் தானாக கிடைக்குங்களாமா. புரியுங்களா? மாதா பிதா குரு தெய்வம். அப்போ நான்காவதாங்க தெய்வம் வந்திருக்குதுங்க. நம்ம எல்லாம் தப்பு பண்ணி போட்டு கடைசியில் எங்கே போய் விழுறோங்க? கடவுள்கிட்ட தான் விழுறோம். அதனால தான் நீ அம்மா பேச்சு கேட்டிருக்கணும், அப்பா பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கணும், குரு தொழில் கற்றுக் கொடுக்குற மாதிரி நியாயமாக ஒழுக்கமாக வாழணும். இது எதுவுமே நீ கடைப்பிடிக்கலன்னா கடைசியில் எங்கே போகிறாங்களாம்மா? இறைவனுடைய காலடியை பற்றிக்கிறாங்க. ஸோ அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கபீர்தாசர் அற்புதமான பதில் சொல்கிறா அப்படிங்க. குருவும் இறைவனும் கண்ணெதிரில் சேர நின்றால் நான் முதலில் குருவைத்தான் வணங்குவேன், அவருடைய பாதங்களைத்தான் பற்றுவேன். காரணம், கடவுளை எனக்கு காட்டி தந்தவர் என் குருநாதர் தானே. குரு கிருபை இல்லாமல் கடவுள் எப்படி காட்சி தருவார்? கடவுளுக்கு நாம் உலகத்தில் உள்ள எல்லா செல்வங்களையும் தருவார். ஆனால் அந்த செல்வங்களை எல்லாம் தருகின்ற கடவுளாகிய நமக்கு காட்டி தருபவர் குரு அல்லவா? எனவே குரு முதல் தெய்வமாகவும் குரு மரியாதை குரு என்பதையும் வலியுறுத்தும் மாதா பிதா குரு தெய்வம். குருவுக்கு முதலிடம் கொடுத்து குரு வழிபாட்டினால நமக்கு அத்தனை நிலைகளும் ஏற்படுத்தி கொடுக்கலாமா? இது அருணகிரிநாதரும் சொல்லியிருக்கிறார் அப்படிங்க. முருகனை குருவாய் வருவாய் அருள்வாய் என்றே அழைக்கிறாருங்க அருணகிரிநாதருங்க. அதனால் குருவருள் இருந்தால் திருவருள் தானே வந்துட்டு போதுங்க. அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயம். ஸோ நம்மளுடைய வாழ்வில் அனைத்தும் கிடைக்கும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.